அண்ணா அறிவாலய துணை மேலாளர் என் ஜெயக்குமார் மறைவை அடுத்து அவருடைய உடலுக்கு முதலமைச்சர் MK.STALIN நேரில் அஞ்சலி செலுத்தினார். இது தொடர்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK.STALIN வெளியிட்டுள்ள இரங்கல் செய்திக்குறிப்பில், அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக அவரது உழைப்பையும் வளர்ச்சியும் அருகிலிருந்து கவனித்து வந்தேன். தலைமை கழகம் அறிவகத்தில் செயல்பட்டு வந்த காலத்திலேயே தலைமை கழக பணிகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்ற தொடங்கினார். அறிவகத்தில் தொடங்கிய பயணம் அரசியர் தோட்ட சட்டமன்ற அலுவலகம், அன்பகம் என தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்தின் துணை மேலாளர் என உச்சம் பெற்றது. தலைமை கழகத்தை நாடி வந்த ஒவ்வொரு உடன்பிறப்பும் அன்போடும் உரிமையோடும் உறவாடி அறிவாலயம் ஜெயக்குமார் என பெயரிட்டார்கள். அண்ணா அறிவாலயத்தின் மேலாளரான பத்மநாபனும் ஜெயக்குமாரும் இரட்டை தூண்களாக தலைமை கழக பணிகளை தாங்கி வந்தார்கள். தலைமை கழகத்தால் எடுக்கப்படும் முடிவுகளை பிழைத்திருத்தம் செய்து அவற்றை வெளியிட்டதில் அவர்கள் இருவரது பங்கும் அளப்பரியது. அதில் ஒரு தூண் இன்று சரிந்துவிட்டது என்பது கழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. பாசத்துடன் பழகிய ஜெயக்குமார் அவர்களது திருமணத்தை நடத்தி வைத்தேன். அவரது குழந்தைகளுக்கு பெயரிட்டேன். அவரது குடும்பத்தினரின் திருமணங்களை நடத்தி வைத்தேன். அவரது குடும்பத்தில் ஒருவனாக இருந்தேன். உடன்பிறப்பு என்ற சொல்லுக்கேற்ப உடன்பிறப்பாய் துணை நின்ற அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்களை வழி அனுப்பும் துயர நிலைக்கு இன்று ஆளாகிவிட்ட கொடுமையும் வந்து சேர்ந்து விட்டது. கலைஞனிற்கும் உங்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்லி தேற்ற வேண்டிய நிலையில் இருக்கிறேன். அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்களது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது பிரிவால் வாடும் குடும்பத்தினர், கழக உடன்பிறப்புகள் என அனைவருக்கும் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் என முதலமைச்சர் MK.STALIN தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.